ஏம்பல, உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து 2 மாதம் ஆகுது, எப்போ தான் நம்ம வீட்டுக்கு போகிறது?
ஏங்க இருங்க, இன்னும் 2 நாள் கழிச்சு போகலாம்.
இப்படி சொல்லி சொல்லி 2 மாதம் ஆச்சு. நீ இரு, நான் போகிறேன், அங்கே போய் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, என்னையும் இருக்க வைக்கிற.
இருங்க இருங்க, போய்க்கலாம் வாங்க.
இப்போதான் திறந்த போறியோ?
ஏப்பா, கரண்ட் பில் கட்டிட்டு வந்தியா?
இல்லை அத்தை, இனிமேல் தான் போகணும்.
ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தியா?
கரண்ட் பில் கட்டிட்டு வரும்போது அப்படியே ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன்.
இது மட்டும் கரெக்டாக செய்ய, சொல்கிற வேலையை செய்யாத.
ஏங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஏம்மா?
என்னோட சந்தோஷத்துக்காக தான் உங்களை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் அதில் உங்களோட மரியாதை போகுதுன்னா அந்த சந்தோஷம் எனக்கு தேவையே இல்லைங்க. வாங்க போகலாம்.
அத்தை, உங்கள் பொண்ணு தவறு பண்ணும்போது அந்த தவறை திருத்துற கடமை உங்களுக்கு இருக்குது. நாங்கள் போயிட்டு வரோம் அத்தை. அப்பா. என்னப்பா? என் பொண்டாட்டி ஊருக்கு போகிறாப்பா. என்னது, பொண்டாட்டி ஊருக்கு அனுப்ப போறியா? அவளை ஊருக்கு அனுப்பிச்சுட்டு நீ இங்கே என்ன பண்ண போகிற? எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிட்டே இருக்கிறா. நான் சாயந்தரம் வீட்டுக்கு லேட்டாக வரும்போது என்னை திட்டுறா, சந்தேகப்படுறா. இப்படியே போனால் என்னுடைய வாழ்க்கை என்ன வருது, நிம்மதிங்கிறதே போச்சு. அதுக்காக தான் அவளை அவங்க அம்மா வீட்டில் அனுப்பிச்சுட போகிறேன். ஓ, இதான் காரணமா? ஒரு ஆண் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு லேட்டாக வரும்போது நம்மளை தேடுறதுக்கும் திட்டுறதுக்கும் ஒரு பெண் தேவை. கடவுள் வந்து எல்லார் வீட்லையும் இருக்க முடியாதுன்னு தான் அம்மாவை படைச்சார். அந்த அம்மா வந்து கடைசி காலம் வரைக்கும் தன்னுடைய பிள்ளைங்க கூட இருக்க முடியாது அப்படிங்கிறதால தான் அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ வந்து நீ இளமையாக இருக்கிற, உனக்கு பெண் துணை தேவைப்படாது. வயசான காலத்தில் பெண் துணை கண்டிப்பாக தேவை. உனக்கு வயசான காலத்தில் படுத்த படுக்கையாக கிடக்கும்போது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு உனக்கு பணிவிடை செய்கிறது உன் பொண்டாட்டி மட்டும்தான்.
ஏங்க, கல்வி பெருசா செல்வம் பெருசா?
வாங்கிட்ட ஒரே ஒரு ரூபா இருக்கா?
என்கிட்ட 100 ரூபா இருக்கு. கேட்ட கேள்விக்கு ஃபர்ஸ்ட் நீங்க பதில் சொல்லுங்க.
ஏண்டி, உனக்கு கொஞ்சமே அறிவு இருக்கா?
என்னங்க, வார்த்தையை அளந்து பேசுங்க. நானும் அப்புறம் திருப்பி கேட்பேன், தாங்க மாட்டீங்க.
பாத்தியா, காசு இருக்கான்னு கேட்டப்ப வராத கோபம், அறிவு இருக்கான்னு கேட்டவொடனே டக்குன்னு வந்துருச்சு. இப்போ சொல்லு, பணம் பெருசா அறிவு பெருசா? சரிண்ணா, இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும்ண்ணா. அப்புறம் நேரில் வந்து பார்க்குறேன். நன்றிண்ணா, போயிட்டு வாங்க. ஏம்பல, நம்ம பையன் எங்க?
காலேஜ் போயிட்டாங்க.
ஆமாம், நேற்று நீ எங்கே போயிருந்த?
நீங்க வேலைக்கு போனதும் நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு காலையில போயிட்டு சாயங்காலம் தாங்க வந்தேன்.
நம்ம பையன் நம்ம 2 பேரும் இல்லாத நேரத்தில் நேற்றுக்கு ஒரு பொண்ணை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தான். நம்ம அந்த பொண்ணு யாரு?
கூட படிக்கிற பொண்ணு தாங்க. குரூப் ஸ்டடின்னு வீட்டுக்கு வந்து படிச்சாங்க. குரூப் ஸ்டடினா வீட்டில் தாங்க வந்து படிப்பாங்க. அதெல்லாம் எதுக்கு தப்பா பேசிட்டு இருக்கீங்க? படிக்காத ஆளு தானே, உங்களுக்குலாம் இதெல்லாம் எங்க தெரிய போகுது?
நான் படிக்காதவன் தான் இல்லைன்னு சொல்லியே. குரூப் ஸ்டடின்னு வீட்டில் வந்து படிக்கிறவங்க பெற்றவங்க வீட்டில் இருக்கும்போது ஆகிட்டு வந்து உட்காந்து படிக்க வேண்டியதானே? அதுன்னு ஆள் இல்லாதப்ப வந்து படிக்கிறது. வாழ்க்கையில் ஒரு பொண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம் தவறி போச்சு, வாழ்க்கையே தவறி போயிடும். சொல்லி வை.
ஏங்க, இந்த வருஷமும் தீபாவளிக்கு வெடி வெடிக்க தடை போட்டாங்க. 2 மணி நேரம் தான் தீபாவளிக்கு வெடி வெடிக்கணுமாங்க. தீபாவளியை சந்தோஷமா கொண்டாட முடியாது போல.
அட விடுமா, வருஷம் வருஷம் தீபாவளிக்கு அவங்க தடை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பேச்செல்லாம் யார் கேட்குறாங்க? வெடி வெடிக்கிறவங்க வெடிச்சிட்டு தான் இருக்காங்க. சரிம்மா, வெடிக்கு தடை போட்ட மாதிரி அப்படியே குடிக்கும் தடை போட்டால் ரொம்ப நல்லா இருக்குமா. அப்போ தான் பல குடும்பம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தீபாவளி கொண்டாடும்.
ஏங்க, எப்போ நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்க?
ஏன், எதுக்கு இந்த அவசரம்?
ஏன் அவசரமா? நம்ம பொண்ணுக்கு வயசாகிட்டே போலியா? நம்ம சொந்தக்காரங்களா கேட்குறாங்க, என்ன வயசு பொண்ணை வீட்டிலே வச்சுட்டு இருக்கீங்க, எப்போ கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஊர்க்காரங்களா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தலை காட்ட முடியல என்னால் வெளியே, யாருக்கும் பதிலும் சொல்ல முடியல என்னால். சட்டு புட்டுன்னு ஒரு மாப்பிள்ளை பாருங்க, கல்யாணத்தை முடிப்போம்.
நடுத்தர குடும்பம் செய்கிற மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? ஒரு பொண்ணுக்கு அவசரம் அவசரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான். சொந்தக்காரங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஊருக்காரங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தாமதமாக திருமணம் செய்கிறது தப்பு கிடையாது. தவறான மாப்பிள்ளைய திருமணம் செய்யக்கூடாது. பின்னாடி வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட போகிறது அந்த பொண்ணு தான். ஏம்பல, நம்ம மருமகளை போய் கூட்டிகிட்டு வரலாம் வா.
எதுக்கு நான் வரணும்? தாலி கட்டின புருஷனை அவனே சண்டை போட்டு அமுச்சு விட்டான். அவன் போய் கூட்டு வராத உட்காந்துருக்கான், நான் என்னத்துக்கு வரணும்?
சரி, நம்ம பையனை கூப்பிடு. என்னப்பா, உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர மாதிரி அபிப்பிராயம் இருக்கா இல்லையா? நான் வேணும்னா அவள் என்னை தேடி வரட்டும்பா. உன் முடிவு இதுதானா? ஆமாம்பா. சரி, ஒரு கிலோ திராட்சை எவ்வளோ? கிலோ 60. உதிர் திராட்சை அது என்ன 30 ரூபா இருக்கும். ஏம்பா, திராட்சைனாவே எல்லாம் ஒன்று தான். கொத்து திராட்சை ரேட்டு அதிகமாக இருக்குது, உதிர் திராட்சை ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏன்? திராட்சை கொத்தாக இருக்கிறதால ரேட்டு அதிகம், இது வந்து உதிர்ந்து போச்சு, அதனால ரேட்டு கம்மி. பாத்தியா, ஒரு திராட்சையே கொத்தாக சேர்ந்துருந்தா தான் அதோட மதிப்பு அதிகமாக இருக்குது. உதிர்ந்து போச்சுன்னா மதிப்பு குறைஞ்சி விடுது. இந்த திராட்சை போல தான் உங்களுடைய வாழ்க்கையும். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தான் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா மதிப்பும் குறைஞ்சி விடும், மரியாதையும் குறைஞ்சி விடும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, என்னம்மா பிரச்சனை சொல்லுங்கள்.
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுதுயா.
சந்தோஷம்.
ஆனால் என் வாழ்க்கை ஃபுல்லாக எனக்கு கஷ்டமாகவும் வருத்தமாகவுமே இருக்குயா. எனக்கு வாழையே பிடிக்கல, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்யா. ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்க அதுக்கு.
அப்படிங்களா? இந்த கல்லை பிடிங்க. ஒரு கண்ணை மூடிக்கிட்டு ஒரு கண்ணில் அந்த கல்லை கிட்ட வச்சு பாருங்கள்.
ஆ பார்த்துட்டேன்யா.
என்ன தெரியுது?
கல் மட்டும் தான் ஏன் தெரியுது.
பெருசாக தெரியுதா?
ஆ பெருசாக தெரியுதுயா.
அப்படியே எட்ட வச்சு பாருங்கள்.
ஆ.
இப்போ என்ன தெரியுது?
கல் சின்னதாக தெரியுதுயா.
தூக்கி கீழே போடுங்க. இப்போ என்ன தெரியுது?
கல் இருந்த இடமே தெரியலையா.
வாழ்க்கையும் அது போல தான். கஷ்டத்தையும் கவலையும் கிட்ட வச்சு பார்த்தா அது பெருசாக தான் தெரியும். கொஞ்சம் எட்ட வச்சு பாருங்கள், சின்னதாக தெரியும். தூக்கி கீழே போடுங்க, இருந்த இடமே தெரியாமல் போயிடும். வாழ்க்கையில் கஷ்டமும் கவலையும் வந்துட்டு தான் இருக்கும். நம்ம கால்கடியில் கீழே போட்டுட்டு நாம் பாட்டும் போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும்.